இரட்டை இலை விவகாரத்தில் ஓபிஎஸ்ஸின் கோரிக்கையை நிராகரிக்க கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். சுசித்ரா, விவரங்கள்.
ஓ பன்னீர்செல்வம் அளித்த கோரிக்கையை நிராகரிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தில் தற்பொழுது வழக்கறிஞர் ராம்குமார் ஆதித்தன் மற்றும் சுரேன் பழனிசாமி சார்பாக மனுவானது அளிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இரட்டை இலை விவகாரத்தில் அதிமுகவினுடைய பொறுப்பாளர் என்ற ஒரு அங்கீகாரத்தின் அடிப்படையில் தேர்தல் வேட்பாளர்களுடைய வேட்பு மனுவில் தான் கையெழுத்திடுவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் இபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் தரப்புகளுக்கு வெவ்வேறு தனி சின்னங்கள் ஒதுக்கி தேர்தல் போடுவதற்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி ஓ பன்னீர்செல்வம் சார்பாக நேற்று ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. அந்த கோரிக்கையை நிராகரிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து தற்பொழுது புதிய மனு ஒன்று தேர்தல் ஆணையத்தில் வழங்கப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக அதிமுக கட்சியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் முறையாக நீக்கப்பட்டுள்ளார். அதனால் அவர் கட்சியினுடைய நடவடிக்கைகளுக்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக எந்த ஒரு செயலும் ஈடுபடக்கூடாது என்ற ஒரு உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றமான சமீபத்தில் பிறப்பித்துள்ளது. அந்த உத்தரவின் அடிப்படையில் அவருடைய கோரிக்கையை ஏற்கக்கூடாது என்ற ஒரு கோரிக்கையை மனுவைத்தான் தற்பொழுது ராம்குமார் ஆதித்தன் தேர்தல் ஆணையத்தில் வழங்கியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது வரை அதிமுக கட்சியில் பிளவு என்பது இல்லை. அதனால்தான் இதுவரை யாரும் கட்சிக்கு தனி சின்னமோ வேறு ஒரு கோரிக்கையோ வேட்பாளர் பட்டியலில் கையெழுத்து போடுவதற்கான ஒரு கோரிக்கையோ முன்வைத்து எந்த ஒரு மனுவும் தாக்கலாகவில்லை. எனவே தேவையற்ற செயல்களில் ஓ பன்னீர்செல்வம் ஈடுபட்டு வருகிறார். அவருடைய கோரிக்கையை நிராகரிக்க வேண்டும் என்ற ஒரு மனுவைத்தான் தற்பொழுது ராம்குமார் ஆதித்தன் தரப்பில் தற்பொழுது தேர்தல் ஆணையத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தேர்தலுடைய நடவடிக்கைகள் காரணமாக இந்த மனு மீது உடனடியாக ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலையும் அவர் அந்த மனுவில் முன்வைத்திருக்கிறார்.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களுக்கு.